Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதியில குறிப்பா ஒரு வார்த்தையை முதல்ல பார்ப்போம். அந்த வார்த்தை எதிராளி. எதிராளி அப்படின்னா என்ன? நமக்கு விரோதமா செயல்படுறவங்க, அதாவது இங்கிலீஷ்ல நம்ம எனிமின்னு சொல்லுவோம். இல்ல நம்மளுடைய ஒரு வழக்குல நமக்கு எதிர்த்து நிக்கிறவங்க நம்மளுடைய ஆப்பனன்னு சொல்லுவோம். இல்ல இந்த மாதிரி வந்து எதிராளியை வந்து நம்ம பல விதமா டிஸ்கிரைப் பண்ணலாம். ஏன் நம்ம கூடவே இருந்துட்டு நல்லவங்க மாதிரி இருந்துட்டு நம்மளுக்கு அது தப்பான வழியில் நம்மளை நடத்திட்டு போறவங்களோ, இல்ல நம்மளுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சிட்டு அவங்களும் தப்பு பண்ணி நம்மளையும் தப்பான வழியில கூட்டு போறவங்களோ நம்மளுக்கு ஒரு வகையில எனிமி தான். அப்படி பைபிள்லையும் எனிமி பத்தி வெவ்வேறு பதங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்மளுக்கு எதிராக யுத்தம் பண்ண வரவங்களாக இருக்கட்டும், இல்ல வந்து நம்மளுடைய வந்து ஒரு வழக்குகளை வந்து நம்மளுக்கு எதிர்த்து நிற்கிறவங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு வசனத்துல வந்து எதிராளிய குறிப்பா யாருன்னு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை நம்ம இப்ப பார்ப்போம். ஒன்னு பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம், First Peter chapter five verse eight. தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். இங்க நம்மளுக்கு ரொம்ப தெளிவா இருக்கு, நம்மளுடைய எதிராளி யாரு? பிசாசு, அதாவது சாத்தான். அவன் என்ன பண்றான்? எப்ப சான்ஸ் கிடைக்கும், எப்ப வந்து இவனை வந்து பிளான் பண்ணி ஒரு பாவத்துல தள்ளலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு பர்டிகுலர் இதா வச்சு அதையே வேலையா பார்த்துட்டு இருக்கான். அப்போ அவன் தான் நம்மளுடைய பிரதான எதிரி. அதனால நம்ம அவன் கையில சிக்கிக்கொள்ளாதபடி நம்ம எப்படி இருக்கணும்? தெளிந்தவர்களா இருக்கணும், விழித்து இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவன் நம்ம அநேக பாவத்துக்குள்ளாக்குறதுக்கு சில அடிமைத்தனங்களை அனுமதிக்கிறான், இல்ல சில விஷயங்கள் நம்மளோட கண்கள் வச்சியோ இல்லை ஏதாவது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு பண்றான். ஆனா இந்த எதிராளின்ற பதம் அதை வச்சு நம்ம இன்னைக்கு வந்து நம்ம வந்து அதோட இன்சைட்ஸை பார்க்கலாம். எதிராளி, இந்த எனிமி, நம்ம வந்து எனிமினாலே நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம சுத்தி இருக்கிறவங்க மனுஷங்க நம்மளுக்கு விரோதமா செயல்படும் போதோ, இல்லை நம்மளுக்கு விரோதமா சில வார்த்தைகள் பேசியிருக்கும் போதோ, இல்லை செயல் இது பண்ணும்போதோ நம்ம அவங்களுக்கு விரோதமா எழுந்து அந்த எனிமிட்டியை பெருசு பண்ணுவோம். அதாவது நம்ம சொந்த வீட்டில் இருக்கிற ஜனங்களாகட்டும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நம்ம வேலை ஸ்தலங்கள்ல இருக்கிறவங்களாகட்டும், நம்மளுக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க, அவங்க மூலமா வெளிப்படுற சில நம்மளுக்கு வந்து விரோதமான செயல்கள் மூலமா. அதனால நம்ம மனுஷங்களை தான் விரோதமா பாக்குறோம். ஆனா வேதம் எபேசியர் ஆறாவது அதிகாரத்துல பன்னிரெண்டாவது வசனத்துல தெளிவா சொல்லுது, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல. இங்க வந்து மனுஷங்களை மீன் பண்றாங்க. அதாவது வந்து மனுஷங்க கூட நமக்கு போராட்டம் இல்ல, அவன் நம்மளுக்கு எதிரி கிடையாது. அப்ப யாரு? அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனம் பாத்தீங்கன்னா பதினோராவது வசனம், பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி. அப்போ நம்ம எதிர்த்து நிற்க வேண்டிய யாருது? பிசாசு. அவனுக்கு எதிர்த்து நிற்கிறபடியா நம்ம வந்து தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக்கணும்னு போட்டிருக்கு.
அது வந்து அந்த சர்வாயுத வர்க்கம் என்னன்றதை வந்து நம்ம வந்து தெளிவா பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இப்படி நம்ம சுத்தி இருக்கிற மனுஷங்களை நம்ம அவங்க யூஸ் பண்ற வார்த்தைகளை ட்ரிகர் ஆகி நம்ம என்ன பண்றோம், அவங்கள வந்து நம்ம டார்கெட் பண்ணி அவங்க கிட்ட வந்து விரோதம் பாராட்டுறதும் அவங்க கிட்ட நம்ம வந்து ஏதாவது ஒரு ஹேட்ரட் காட்டுறதும் இந்த மாதிரி பிஹேவ் பண்றோம். ஆனா அவங்க தான் நம்மளுக்கு எனிமியா அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவங்க பிசாசு யூஸ் பண்ற ஒரு ட்ரம்ப் கார்டு தான். ஒரு ஒரு உதாரணம் சொல்லணும்னா வந்து இயேசு கூட இருந்த சொந்த சீஷர்கள், அதுல வந்து பிசாசால ரொம்ப தந்திரமா வீழ்த்தப்பட்ட ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்து யூதாஸ் காரியோத். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னொருத்தர் அவருடைய பிரதான அப்போஸ்தலரா மாறின பேதுரு இருக்காரு பாருங்க. அவரை வந்து ஆண்டவர் வந்து நிறைய இடத்துல பாராட்டவும் செஞ்சிருக்காரு. ஒரு இடத்துல எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு சொல்றாரு. நம்மளுக்கு ஞாபகம் இருக்குல்ல, மத்தேயுல நம்ம பார்த்திருக்கோம். அந்த ஆஹ் பேதுரு வந்து அவர் ஆண்டவர் வந்து காட்டி கொடுக்கப்பட போறாரு அப்படின்றது தெரிஞ்சு அதுக்கு வந்து அது நடக்க கூடாதுன்னு சொல்ற வார்த்தைய அவர் வந்து அந்த கடிந்து கொண்டு எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு சொல்றாரு. அப்போ பிசாசு மூலமா பேதுரு கிட்ட இருந்து வெளிப்படுற வார்த்தைகள்னாலதான் அவர் வந்து அந்த அந்த இடத்துல பேதுரு வந்து எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு சொல்றாரு. மத்தபடி பேதுருவே சாத்தான்னு அவர் சொல்லல. அப்படிதான் ஒவ்வொரு மனுஷங்கள் மூலமா அவங்க வாயின் வார்த்தைகள் மூலமா அவங்களோட செயல்கள் மூலமா ஒரு சில கிரியையை வந்து பிசாசு வெளிப்படுத்துறான். எதுக்கு? நம்மளை ட்ரிகர் பண்ணி நம்ம கோபப்பட வைக்கிறதோ இல்ல நம்ம பயப்படுத்துறதோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணா நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு பாவத்துக்கு உள்ளாகும். ஏன்னா வேதம் நம்மளுக்கு தெளிவா கொடுத்திருக்கு, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அதாவது நம்ம கோபப்பட்டா நம்ம சில டைம் பாவம் பண்ணிடுறோம். என்ன, நம்ம வந்து கோபத்துல வந்து தேவையில்லாத வார்த்தைகளை தப்பான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி நம்ம நாவை கரைப்படுத்தி நம்மளை பாவத்துக்குள்ளாக்குறோம். இல்லைன்னா சிலர் கோபத்துல வந்து என்ன பண்றாங்க, தப்பான செயல்களுக்குள்ள ஈடுபடுறாங்க. சிலர் கோபத்தால கொலையும் செய்யறாங்க. சில நேரங்கள்ல பயத்தாலையும் கொலை செஞ்சிடறாங்க. அப்படி பயத்தாலையும் கோபத்தாலையும் நம்ம பாவங்களுக்குள்ளதான் ஆகுவோம். அதனால்தான் தேவனே வந்து நிறைய இடத்துல ஃபியர் not, பயப்படாதன்னு சொல்லிட்டு அதிகமா பைபிள ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ணப்பட்ட ஒரு வேர்டா வந்து நம்மளுக்கு காண்பிக்கிறாரு. அப்போ நம்மளுக்கு இந்த கோபம் பயம் இதெல்லாம் உண்டு பண்ணி அந்த மனுஷங்களை வந்து விரோதியா பாக்குறத விட நம்மளுக்கு இதை கொண்டு வர்றது பிசாசு தான். அவன் கூட தான் நம்மளுடைய பேட்டில் இருக்கணும், அவனை தான் நம்ம எதிர்த்து நிற்கணும்னு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப அவன் கூட கரெக்டான பேட்டில், அதாவது கரெக்டான வார் பண்றதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? சில சர்வாயுதவர்கள், ஆர்மர் ஆஃப் காட், அது தேவைப்படுது. அது என்னென்னு பார்க்கலாம். அந்த ஆர்மர் எல்லாமே கடைசியில ஒரு சாராம்சத்துல தான் வந்து நிக்குது. அது என்னன்னு நம்ம வந்து இதை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிரும். ச அந்த எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல இருந்து பாத்தீங்கன்னா, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும். சத்தியம் என்னும் கச்சை என்னது? சத்தியம். உமது வேதமே சத்தியம்னு நம்மளுக்கு பைபிள்ல கொடுத்திருக்கு. அப்போ வேத வார்த்தைகள் தான் நம்மளுக்கு சத்தியம். அந்த வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது நீதி என்னும் மார்க்கவசத்தை. நீதி நீதி எதுல காணப்படுது? அவர் ஆண்டவருடைய வார்த்தைகள். ஏன்னா அவர் தான் நீதிபரர், அவரே வார்த்தைகளா இருக்காங்க. அப்போ அதுவும் வார்த்தைகளுக்குள்ளாக தான் வருது. சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம்.
சமாதானத்தின் சுவிசேஷம். சுவிசேஷம் அறிவிக்கப்படுறது மூலமா நம்ம தேவனுடைய சமாதானத்தை நம்மளுக்குள்ள ஏற்றுக்கொள்றோம். அதுவும் நம்மளுக்கு வார்த்தைகள் மூலமா தான் நம்மளுக்கு வந்து வருது. அடுத்தது விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். விசுவாசம் என்னும் கேடகம். விசுவாசம் எப்படி வருது? கேள்வினால. கேள்வி தேவனுடைய வார்த்தைனால. திருப்பியும் அதே வார்த்தைகள்னால தான் நம்ம அந்த விசுவாசத்தை எடுக்கிறோம். அடுத்தது ரட்சண்யம் என்னும் தலைச்சீரா, சால்வேஷன். நம்ம எப்படி சால்வேஷனுக்குள்ள வரும்? சுவிசேஷம் அறிவிக்கப்படுறது மூலியமா. அதுவும் தேவனுடைய வார்த்தைகள் தான். அதுக்கப்புறமா வந்து தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். தேவ வசனங்கள் அப்போ வேதத்துல இருந்து இருக்கிற சரியான வார்த்தைகளை எடுத்துக்கொள்ளுங்க. அதுதான் நம்மளுக்கு சரியான பட்டயம், weapon. எது? முழங்கால் யுத்தத்துல அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற சரியான தேவ வசனத்தை நம்ம எடுத்து அதை பட்டயமா யூஸ் பண்ணி நம்ம ஆண்டவர் நோக்கி நம்ம ஜெபிக்கணும். அப்ப ஜெபிக்கும் போது நம்ம ஆண்டவர் நமக்கு ஒரு திராணியை கொடுப்பாரு, அந்த பிசாசை எதிர்த்து நிற்கிறதுக்கு, அவனை ஜெயம் கொள்றதுக்கு. ஆல்ரெடி ஆண்டவர் வந்து சிலுவையின் மரணத்தின் மூலமா அவனை வென்றுட்டாரு. நம்ம அந்த ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டு அவருடைய வார்த்தைகளை ஸ்திரப்பட்டு அந்த சரியான வெப்பன்ஸ் ஆன தெய்வ வசனங்களை எடுத்து யூஸ் பண்றது மூலமா நம்மளும் அவனை ஜெயம் கொள்ள முடியும். அப்போ நம்மளுடைய எதிராளி பிசாசு தான். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க மனுஷங்க இல்ல, அவங்க பிசாசால யூஸ் பண்ற ஒரு ட்ரம்ப் கார்டுங்கிறத நம்ம நல்லா நம்ம சிந்தையில வச்சுக்கலாம். ஆண்டவர் மனுஷங்களை வந்து நம்மளை வந்து நிந்தித்தாலும் அவங்களுக்காக ஜபிக்க ஜபிக்க தான் சொல்லியிருக்காரு. லவ் your எனிமீஸ்னு சொல்லியிருக்காரு. ஒருத்தனுக்கு ஒரு கன்னத்துல அரைஞ்சா இன்னொருத்தர் கன்னத்தை காட்டுன்னு சொல்லியிருக்காரு. அந்தபடி மனுஷங்களை அவர் விதோ விரோதிக்க சொல்லல. அப்ப நம்ம சரியா எதிர்த்து நிற்க வேண்டியது சாத்தான்றதான்றத நம்ம தெளிவான சிந்தனையோட பார்த்து அதுக்கு வார்த்தையில ஸ்திரப்படணும் அப்படின்னு நம்மளுக்கு கற்றுத்தந்த தேவனுக்கு நம்ம நன்றி சொல்வோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துறோம் ராஜா. அப்பா, எங்களுடைய right battle, சரியான யுத்தம் இந்த பிசாசானவனோட இருக்கு. அதுல நாங்க சரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவனுக்கு எதிர்த்து நின்று எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள் எல்லாம் நாங்க எதிர்கொண்டு நிற்க நீங்க எங்களுக்கு திராணி தருவீங்கன்னு நாங்க விசுவாசிக்கிறோம். அப்படியே நீங்க எங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.